வணக்கம், good evening to all. T N P S C group four exam ஜனவரி மாதம் நோட்டிஃபிகேஷன் வரப்போகுது, ஜூன் மாதம் எக்ஸாமினேஷன் அப்படிங்கிற மாதிரி நமக்கு பிளானரில் சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி யாரெல்லாம் நெக்ஸ்ட்டு குரூப் ஃபோரில் ஒன் செவன்ட்டி ப்ளஸ் எடுத்து பாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோ பாருங்கள். மித்தவங்க நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிடலாம், ஓகேங்களா? சரி, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா T N P S C group four exam. Group four எக்ஸாமில் மொத்தம் எத்தனை கேள்விகள் கேட்பாங்கன்னா இரநூறு கேள்விகள் கேட்பாங்க. அந்த இரநூறு கேள்விகளில் நூறு கேள்விகள் அப்படிங்கிறது தமிழில் வந்துடும், மீதி இருக்கக்கூடிய நூறு கேள்விகள் ஜிஎஸ்ல வந்துடும். இந்த இரநூறு மா இரநூறு கேள்வி முந்நூறு மார்க். இந்த இந்த பேட்டர்னுக்கு நம்ம கிட்டத்தட்ட என்னென்ன சப்ஜெக்ட் படிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட தமிழ் படிக்கணும், அதன் பிறகு ஜிஎஸ்ல ஒரு பத்து டாபிக் படிக்கணும். இந்த பத்து டாபிக் நம்ம படித்து ப்ளஸ் தமிழ் படித்து நம்ம ஒன் செவன்ட்டி எடுக்கிறதுக்கு பதிலாக நான் சொல்லக்கூடிய ஃபஸ்ட்டு ஒரு ஃபஸ்ட்டு ஒரு one month one and half month ஒரு ஒன்றரை மாதத்தில் நான் சொல்லக்கூடிய இந்த அஞ்சு அந்த அஞ்சு சப்ஜெக்டை நீங்கள் தரவாக படிச்சிட்டிங்கன்னா நூற்றம்பது மார்க் எடுத்துருவீங்க. இரநூறுக்கு நூற்றி ஐம்பது, நான் சொல்கிறது முந்நூறுக்கு கிடையாது, இரநூறுக்கு நூற்றி ஐம்பது கொஸ்டின்ஸ் அட்டன் பண்ணுறதுக்கு நீங்கள் ரெடி ஆயிருவீங்க. அது என்னென்ன அப்படிங்கிறது இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன் எனேபிள் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். Okay, so T N P S C group four exam ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இதனுடைய நோட்டிஃபிகேஷன் அப்படிங்கிறது நம்ம என்ன சொல்லியிருக்காங்க, ஒரு டென்டேட்டிவாக குத்து மதிப்பாக நமக்கு ஜனவரி மாதம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸாம் அப்படிங்கிறது நமக்கு ஜூன் மாதம் அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட நம்ம இந்த நோட்டிஃபிகேஷனுக்கும் எக்ஸாமினேஷனுக்குமே எவ்வளோ டியூரேஷன் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறு மாதம் கேப்பு கொடுத்துருக்காங்கங்க. கிட்டத்தட்ட நீங்கள் ஒரு நூற்றி எண்பது நாள் நூற்றம்பது நாள் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். சாலிடாக நூற்றம்பது நாள் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைச்சிரும், சரிங்களா? சரி, இருக்கட்டும். இந்த நூற்றி ஐம்பது நாளில் நம்ம ஃபஸ்ட்டு குரூப் ஃபோர் இதில் இரநூறு கொஸ்டின்ஸ் இருக்குது. ரெண்டாக நம்ம பிரிக்கிறோம். நூறு கொஸ்டின்ஸ் தமிழ், நூறு கொஸ்டின்ஸ் ஜிஎஸ். இந்த நூறை நம்ம ரெண்டாக பிரிக்கிறோம். எழுபத்தஞ்சு கொஸ்டின்ஸ் ஜிஎஸ், இருபத்தஞ்சு கொஸ்டின்ஸ் ஆப்டிடியூடுன்னு இருக்குது. சரி, இதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு என்னெல்லாம் படிக்கணும் அப்படிங்கிறத நான் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். இந்த இரநூறு கேள்விகளுக்கு நீங்கள் என்னென்ன சப்ஜெக்டை நான் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஜென்ரல் தமிழ், ஓகேங்களா? ஸோ ஜென்ரல் தமிழ் இருக்குது. நீங்கள் பொது தமிழ் அப்படிங்கிறத படிக்கணும். ஒன் மினிட், நான் வந்து உங்களுக்கு சிலபஸ் வச்சு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். So T N P S C group four ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ இதில் ஃபஸ்ட்டு உங்களுக்கு சிங்கிள் பேப்பர் தான், நீங்கள் ஒரே எக்ஸாம் தான் எழுத போகிறீங்க. அப்ஜெக்டிவ் டைப் நான் ஒரு கொஸ்டின் கொடுத்து நாலு ஆப்ஷன் இருக்கும், அதில் ஒரு ஆப்ஷனை தான் நீங்கள் எழுதுவீங்க, ஓகேங்களா? ஸோ இதில் வந்து நூறு கேள்விகள் தமிழ் இருக்கும், நூறு கேள்விகள் ஜிஎஸ் இருக்கும். மொத்தம் உங்களுக்கு எத்தனை கொஸ்டின்ஸ் இருக்கும், இரநூறு கொஸ்டின்ஸ் இருக்கும். அப்போது உங்களுக்கு நூறு கொஸ்டின்ஸுக்கு நூற்றம்பது மார்க், அப்போ இரநூறு கொஸ்டின்ஸுக்கு உங்களுக்கு மொத்தம் முந்நூறு மதிப்பெண்களுக்கு நீங்கள் இந்த பரீட்சையை எழுதுவீங்க, ஓகேங்களா? சரி, இதனுடைய சிலபஸ் பாருங்கள். ஃபஸ்ட்டு உங்களுக்கு என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜென்ரல் தமிழ். ஜென்ரல் தமிழில் நம்ம மூணாக நம்ம பிரிப்போம். ஒன்று என்னது, பகுதி ஆனா இலக்கணம் இருக்கும். அந்த இலக்கணத்தில் உங்களுக்கு இருபத்தொரு டாபிக் இருக்கும். அதன் பிறகு பகுதி ஆவண இலக்கியம், அந்த இலக்கியத்தில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து டாபிக். பகுதி ஈனால உரைநடை, தமிழறிஞர்களும் தமிழ் தொண்டும், அதில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஒரு டாபிக் இந்த நூலகம் பற்றிய செய்திகள்லாம் இப்போ ஆட் பண்ணது. அப்போ இது ஜென்ரல் தமிழ். ஸோ இதில் இருந்து மட்டும் உங்களுக்கு எத்தனை கேள்விகள் வருது? நூறு கொஸ்டின்ஸ் அப்படிங்கிறது வருது, ரைட்டா? அடுத்த சிலபஸில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜிஎஸ், பொது அறிவு. இது பத்தாம் வகுப்பு தரம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இதில் பொது அறிவியல் இருக்கும். அதன் பிறகு கடன் கரண்ட் அஃபேர்ஸ், நடப்பு நிகழ்வுகள், ஜியாகிரஃபி, அதன் பிறகு ஹிஸ்ட்ரி, ஓகேங்களா? இந்த ஹிஸ்ட்ரியில் சிந்து சமவெளி நாகரிகம் இருக்க பாருங்கள். சிந்து சமவெளி நாகரிகம், குப்தர்கள், டில்லி சுல்தான்கள், மராத்தியர், முகலாயர்கள், மராத்தியர்கள், தென்னிந்திய வரலாறு, இது இருக்கு இல்லையா? ஸோ இது ஃபுல்லாக நம்மகிட்ட நோட்ஸ் இருக்குது, ஹேண்ட் ரிட்டன் நோட்ஸு, என்னுடைய நோட்ஸ் இருக்குது. விருப்பப்பட்டவங்க டிஸ்கிரிப்ஷனில் மெயில் ஐடி, டெலிகிராம் சாட் இருக்கும், மெயில் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம், ஓகேங்களா? அதன் பிறகு பாலிட்டி, எக்கனாமிக்ஸ், ஸோ ஐஎன்எம், அதன் பிறகு பார்த்தீங்கன்னா யூனிட் எயிட். யூனிட் எயிட் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதில் ஒரு பதினஞ்சு கொஸ்டின்ஸ் கிட்ட கேட்பாங்க. அதன் பிறகு யூனிட் நைன் தமிழகத்தின் வளர்ச்சி நிர்வாகம், மேக்ஸ், இதுலேருந்து இருபத்தஞ்சு கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. இதுதான் உங்களுக்கு சிலபஸ். முடிஞ்சுதா? சரி, இப்போ நம்ம இந்த அஞ்சு சப்ஜெக்ட் நான் இப்போ சொன்ன கிட்டத்தட்ட உங்களுக்கு என்ன சொல்லியிருக்கேன், ஜென்ரல் தமிழில் ஸ்டார்ட் பண்ணி அதன் பிறகு ஒரு பத்து, இந்த பதினோரு சப்ஜெக்ட் இருக்குது. இந்த பதினோரு சப்ஜெக்டில் உங்களுக்கு சப் ஹெட்டிங் அப்படிங்கிற மாதிரி நிறையலாம் வரும். இதில் நான் இந்த பதினொன்றில் நீங்கள் அஞ்சு மட்டும் படிக்க போகிறீங்க. இந்த பதினொன்று படித்து இரநூறு கொஸ்டின்ஸ் எழுதுறதும், நான் சொல்கிற இந்த அஞ்சு ஃபஸ்ட்டு அடுத்த ஒரு மாதம் ஒன்றரை மாதத்தில் முடிக்கணும். நீங்கள் அந்த டியூரேஷனும் சொல்லிடுறேன். அது படிச்சிங்கன்னா நூற்றம்பது மார்க் எடுக்கலாம், ஓகேங்களா? அஞ்சு மாதத்தில் நீங்கள் மொத்தம் நமக்கு இன்னும் எக்ஸாமுக்கு எவ்வளோ இருக்குன்னா ஆறு மாதம் இருக்குது. இந்த ஆறு மாதத்தில் ஃபுல்லாக இந்த இரநூறு கொஸ்டின்ஸ் தான் படிக்க போகிறீங்க. அதில் இந்த ஃபஸ்ட்டு ஒன்றரை மாதம் என்ன பண்ண போகிறீங்கன்னா நூற்றம்பது மார்க்குக்கு இந்த ஃபஸ்ட்டு மாதம் ஒன்றரை மாதத்தில் நீங்கள் படித்து முடிச்சிருவீங்க. நான் சொல்ல போகிறத பார்த்துட்டேன். ஓகே, நம்ம இப்போ அதுக்கு போயிடலாம். இப்போது நீங்கள் பிகினர்ஸாக இருக்கீங்க, இப்போ தான் குரூப் ஃபோர் படிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ஆறு மாதம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப போதுமான டைம் தான். நீங்கள் ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தீங்க, இந்த ஆறு மாதம் உங்களுக்கு அளவு கடந்த டைம் தான். அந்த ஆறு மாதத்தில் நீங்கள் எத்தனையோ எந்த டைமில் நீங்கள் ரிவிஷனும் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய அந்த அஞ்சு பகுதிகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதில் ஃபஸ்ட்டு வரக்கூடியது ஜென்ரல் தமிழ். இந்த ஜென்ரல் தமிழுக்கு நீங்கள் சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரை இருக்கக்கூடிய தமிழ் புத்தகத்தை படிக்க போகிறீங்க. அதுலேயும் நான் சொல்லக்கூடிய சில விஷயங்களை நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. சிக்ஸ்த்துலேருந்து டென்த் வரை இருக்கக்கூடிய தமிழ் புத்தகங்கள் இருக்கு இல்லையா, இதை ஃபஸ்ட்டு கம்ப்ளீட் பண்ணிடுங்க, ஓகேங்களா? நான் சொல்லக்கூடியது இந்த அஞ்சு சப்ஜெக்ட்டுமே அடுத்த ஒன்றரை மாதத்தில் நீங்கள் படித்து முடிச்சிடலாம், ஓகேங்களா? அப்போது இந்த சிக்ஸ்த்துலேருந்து டென்த் வரை இருக்கக்கூடிய பகுதிகளை நீங்கள் முடிச்சிடணும். இதுலேருந்து தான் உங்களுக்கு ஒரு நூறு கொஸ்டின்ஸ் அப்படின்னா சிக்ஸ்த்துலேருந்து டென்த்துலேருந்து வரைக்குமே உங்களுக்கு எண்பது கொஸ்டின்ஸ் வந்துடும். எண்பதுலேருந்து எண்பத்தஞ்சு கொஸ்டின்ஸ் சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து வரைக்கும் கேட்பாங்க. லெவன்த் அண்ட் டுவெல்த்தில் அடுத்து ஒரு பத்து கொஸ்டின்ஸ் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் இந்த ஜென்ரல் தமிழுக்கு சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரை இருக்கக்கூடிய தமிழ் புத்தகம் படிக்கணும். இது படித்து முடிச்சதுக்கப்புறம் இந்த ஒன்றரை மாதம் கழிச்சு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரில் தமிழ் கொஸ்டின் இருக்கு இல்லையா, அது படிக்கணும். அதே போல் ஓல்டு புக் இருக்கு இல்லையா, இப்போ இருக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி பத்தொம்போது எடிஷன் கிடையாது, ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு எடிஷன் பழைய புத்தகத்தில் சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரை இருக்கக்கூடிய தமிழ் புத்தகமும் நீங்கள் பார்க்கணும். ஓகேங்களா? ஸோ இதுதான் நீங்கள் படிக்க போகிறீங்க. அப்போது ஜென்ரல் தமிழ் நூறு கேள்விகள், நூறு கேள்விகளுக்கு நீங்கள் தொண்ணூத்தஞ்சு கேள்விகள் சரியாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் குரூப் ஃபோர் வேலை உங்களுக்கு கிடச்சிருச்சுன்னு நீங்கள் நினச்சிக்கலாம். சரிங்களா? அடுத்ததாக நான் சொல்லக்கூடிய ரெண்டாவது தலைப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆப்டிடியூட் மேக்ஸ். இந்த மேக்ஸுக்கு சிக்ஸ்த்துலேருந்து டென்த் வரை இருக்கக்கூடிய கணக்கு புத்தகத்தில் இருக்கக்கூடிய பகுதிகளை முடிச்சிடணும். அதுலேயுமே நான் சொல்லக்கூடிய டாபிக்ஸ் முக்கியமான டாபிக்ஸ்லாம் இருக்குது. என்னென்னா டைம் அண்ட் ஒர்க் அப்படின்னு நம்ம சொல்லுவோம், காலம் மற்றும் வேலை, தனிவட்டி கூட்டி வட்டி, அதன் பிறகு வயது கணக்குகள், சுருக்குக சிம்பிளிஃபிகேஷன். ஓகேங்களா? அடுத்ததாக ரேஷியோ விகிதம் அப்படின்னு இருக்கு இல்லையா? அதன் பிறகு எண்கள் தொ எண்கள் அமைப்பு அப்படிங்கிற மாதிரி இது இருக்கும். அதன் பிறகு மீ போவா ஹெச்எஃப் எல்சிஎம் ஹெச்எஃப் இந்த பகுதிகள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு ஜென்ரல் தமிழ் பார்க்க போகிறீங்க, ரெண்டாவது ஆப்டிடியூட் பார்க்க போகிறீங்க. ஆப்டிடியூடில் நான் பின்னாடி இப்போ சொன்ன அந்த டாபிக்ஸுக்கு ஃபஸ்ட்டு முக்கியத்துவம் கொடுத்து, அதன் பிறகு அளவைகள், அது ரொம்ப முக்கியம். அளவைகள்லையும் உங்களுக்கு சிம்பிளிஃபிகேஷன்லேருந்து தான் நிறைய கொஸ்டின்ஸ் வரும். அளவைகள், பரப்பளவு என்ன, சுற்றளவு என்ன, இந்த கூம்பினுடைய கூம்பு, ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் கேட்பாங்க. இதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கணும். ஒரு கூடாரம் இருக்குது, அந்த கூடாரத்துக்கு சுற்றி வ வளைப்பின்றதுக்கு எவ்வளோ வரும் அப்படிங்கிற மாதிரிலாம் உங்களுக்கு கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. ஸோ அந்த அளவைகளுக்கு நீங்கள் நைன்த்து டென்த்து புக்கில் இருக்கக்கூடிய அந்த அளவைகள் சாப்டர் படிச்சிங்கனாலே போதுமானது. மூணு கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. அந்த மூணு கொஸ்டினில் ரெண்டு கொஸ்டின்ஸ் டேரெக்டாக புக்கிலேருந்து கேட்டுருவாங்க. ஒன்று வந்து நீங்கள் அந்த ஃபார்முலா வச்சு போடுற மாதிரி இருக்கும். சரிங்களா? சரி, இருபத்தஞ்சு கொஸ்டின்ஸ் ஆல்ரெடி நம்ம நூறு கொஸ்டின் பார்த்துட்டோம். இப்போ ஒரு இருபத்தஞ்சு கொஸ்டின்ஸ், நூற்றி இருபத்தஞ்சு கொஸ்டின்ஸுக்கு வந்து நீங்கள் ரெண்டு சப்ஜெக்ட் படித்தாலே நீங்கள் நூற்றி இருபத்தஞ்சு கொஸ்டின்ஸ்க்கு ஆன்சர் பண்ணலாம். ரைட்டா? அடுத்து மூணாவதாக நீங்கள் பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா யூனிட் எயிட்டு தமிழ் சமுதாய வரலாறு. இந்த யூனிட் எயிட்டு தமிழ் சமுதாய வரலாறு அப்படிங்கிறது இந்த குரூப் ஃபோர் எக்ஸாம்ஸுக்கு மட்டும் கிடையாது. நீங்கள் குரூப் டூ எக்ஸாம்ஸுக்கு படிங்க, குரூப் ஃபோர் எக்ஸாம்ஸ்க்கு படிங்க, குரூப் ஒன் எக்ஸாம் படிங்க, எந்த எக்ஸாமுக்கு படித்தாலும் TNPSCயில் இந்த யூனிட் எயிட்லேருந்து உங்களுக்கு சிலபஸ் ஒரு தடவை சேஞ்ச் பண்ணாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அந்த வாக்கில் வந்து சேஞ்ச் பண்ணாங்க. அப்போம்போது அவங்க கேட்டிருந்த மாடல் TNPSC கொஸ்டின்ஸ்லேயே இந்த யூனிட் எயிட்டில் தான் அதிகப்படியான கேள்விகள் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு முப்பத்தஞ்சு கொஸ்டின்ஸ் கிட்ட கேட்டிருந்தாங்க. நீங்கள் குரூப் ஒன் ப்ரிப்பேர் பண்ணிங்கன்னா இதுலேருந்து ஒரு முப்பது கொஸ்டின்ஸ் கிட்ட வரும். சரிங்களா? இதுவே இப்போ குரூப் ஃபோர் அப்படிங்கிறதுனால இதில் வந்து ஒரு பதினஞ்சு கொஸ்டின்ஸ் அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்கலாம். இந்த யூனிட் எயிட் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுக்கு நீங்கள் சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரை இருக்கக்கூடிய புக்ஸை படிக்கணும். அதுவும் இல்லாமல் இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு சிலபஸ் டாபிக்ஸும் ஸ்கூல் புக்ஸில் எங்கெல்லாம் இருக்கோ அதெல்லாம் எடுத்து நீங்கள் நோட்ஸ் எழுதணும். இந்த யூனிட் எயிட்டுக்கு சிலபஸில் டாபிக்ஸ் எல்லாமே கவர் பண்ணி என்கிட்ட ஹேண்ட் ரிட்டன் நோட்ஸ் அப்படிங்கிறது அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வேணும்னா வாங்கிக்கலாம். மெயில் பண் டிஸ்கிரிப்ஷனில் mail I D and Telegram chat கொடுத்துருக்கேன், நீங்கள் வாங்கிக்கலாம். ஆனால் சேல்ஸ் பர்பஸ் ஒன்லி தான். ஓகேங்களா? சரி, ரைட்டு. இந்த மூணாவது இது மூணு, இதில் இருந்து ஒரு பதினஞ்சு questions. Already one twenty five சொன்னோம், இப்போ ஒரு பதினஞ்சு, நூற்றி இருபத்தஞ்சு ஒரு பதினஞ்சு எவ்வளோன்னு பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? கிட்டத்தட்ட நம்ம நூற்றி நாற்பது கொஸ்டின்ஸ் கிட்ட வந்துட்டோம். அடுத்ததாக நாலாவது தலைப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாலிட்டி. இந்த பாலிட்டிக்கு நீங்கள் சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரை இருக்கக்கூடிய அந்த குடிமியல் பகுதி, சிவிக்ஸ் பகுதியை நீங்கள் படித்து முடிச்சணும். லெவன்த் அண்ட் டுவெல்த்தில் பொலிட்டிக்கல் சயின்ஸ் பகுதியை நீங்கள் படிக்கணும். மெயினாக நீங்கள் இதில் படிக்க வேண்டியது, ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது என்னென்னு பார்த்தீங்கன்னா டென்த்தில் இருக்கக்கூடிய இந்திய அரசியலமைப்பு சாப்டர், மத்திய அரசு, மாநில அரசு அப்படிங்கக்கூடிய மூணு சாப்டர் நல்ல தரவாக ஃபிங்கர் டிப்பில் படித்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக லெவன்த் அண்ட் டுவெல்த்தில் இருக்கக்கூடிய பொலிட்டிக்கல் சயின்ஸ்லையும் இந்திய அரசியலமைப்பு, மத்திய அரசு, மாநில அரசு, உள்ளாட்சி நிர் நிர்வாகம்னா என்ன, நகராட்சி இருக்கு இல்லையா, லோக்கல் பாடிஸ், ஸோ அந்த தலைப்புகளை படிச்சுக்கோங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இன்னொரு முக்கியமான தலைப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா தேர்தல். தேர்தல்னால் என்ன, தேர்தல் குழு அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கும். ஸோ அந்த சாப்டர் படிச்சுக்கோங்க. ஸோ இப்படி இருக்கக்கூடிய பகுதிகளை நீங்கள் படிச்சுக்கணும். பாலிட்டி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இதிலிருந்து உங்களுக்கு நூறு கொஸ்டின்ஸ் தமிழ், இருபத்தஞ்சு கொஸ்டின்ஸ் மேக்ஸு, பதினஞ்சு கொஸ்டின்ஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு யூனிட் எயிட்டில் வரும். அதன் பிறகு ஒரு பாலிட்டியிலேருந்து ஒரு பத்து கொஸ்டின்ஸ் கிட்ட வரும். ஓகேங்களா? இப்போ நம்ம இது எவ்வளோ எத்தனை பார்த்துட்டோம்னா நூற்றம்பது கொஸ்டின்ஸ் அப்படிங்கிறது பார்த்துட்டோம். சரிங்களா? அடுத்ததாக லாஸ்ட்டாக நான் அஞ்சாவது தலைப்பு சொல்லக்கூடியது என்னென்னா ஹிஸ்ட்ரி. இந்த ஹிஸ்ட்ரியும் நீங்கள் பார்க்கக்கூடிய பட்சத்தில் நீங்கள் நூற்றி ஐம்பது நூற்றி அறுபது கொஸ்டின்ஸுக்கு இந்த அஞ்சு டாப்பிக்கை அடுத்த ஒரு ஒன்றரை மாதத்தில் ரெண்டு மாதத்தில் நீங்கள் படித்து முடிச்சிட்டிங்கன்னா ரிமைனிங் இருக்கிறத அடுத்த ஒரு ரெண்டு மாதம் ரெண்டு மாதம் நீங்கள் ரிவிஷன் பண்ணுறதுக்கு சூப்பராக உதவி பண்ணலாம். இந்த ஹிஸ்ட்ரி சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரை இருக்கக்கூடிய ஹிஸ்ட்ரி புக்ஸ் தான் படிக்க போகிறீங்க. நான் எக்ஸ்பிளைன் பண்ண இல்லையா சிலபஸ்ஸு, சிந்து சமவெளி நாகரிகம், குப்தர்கள், டெல்லி சுல்தான்கள், முகலாயர்கள், மராத்தியர்கள், விஜயநகரம் பாமினி, தென்னிந்திய அரசுகள், இந்த ஏழு தலைப்பு படிச்சிங்கன்னா இதிலிருந்து ஒரு எட்டுலேருந்து பத்து கொஸ்டின்ஸ் வரும். மினிமம் நம்ம எட்டே வச்சுக்கணும். எட்டு கொஸ்டினுக்கு நீங்கள் ஆன்சர் பண்ணிடலாம். இதுக்கான ஹேண்ட் ரிட்டன் நோட்ஸும் என்கிட்ட அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வேணால் நான் அகைன் சொன்ன மாதிரி தான் மெயில் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த அஞ்சு தலைப்புகளை நீங்கள் படித்தால் போதும். கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பதுலேருந்து நூற்றி அறுபது கேள்விகளுக்கு உங்களால் ஆன்சர் பண்ண முடியும். நூற்றி அறுபது கேள்விகள் கேட்குறாங்க இந்த அஞ்சு தலைப்புகள்லேருந்து. இது அப்படி கேட்கக்கூடிய பட்சத்தில் நீங்கள் நல்லா ஆன்சர் பண்ணிங்கன்னா ஒரு நூற்றி முப்பது எடுப்பீங்க. ரிமைனிங் இருக்கிறது ஐஎன்எம், எக்கனாமிக்ஸ், ஜியாகிரஃபி, இந்த மூணு ரொம்ப எளிமையான பகுதி. ஸோ இது வந்து இதெல்லாம் நான் உங்களுக்கு ப்ரீவியஸ் வீடியோவில் நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன், நீங்கள் அதை பார்த்துக்கலாம். ஸோ இந்த அஞ்சு டாபிக் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நீங்கள் அடுத்து ஒரு ஒரு ஒன்றரை மாதம் ரெண்டு மாதத்துக்கு கவனம் செலுத்த வேண்டிய பகுதி என்னது? நான் சொன்ன மாதிரி general Tamil, aptitude, unit eight, polity, history, இந்த அஞ்சு தலைப்புகளை ஈஸியாக நீங்கள் படித்து முடிச்சிடலாம். ரொம்ப க பெருசாக இருக்குது அப்படின்னா நீங்கள் நினைக்கவே வேணாம், ரொம்ப எளிமையாக இருக்கும், படித்து முடிச்சிடுங்க. ஈஸியாக இரநூறுக்கு நூற்றி எழுபத்தஞ்சு கொஸ்டின்ஸ் எடுக்கிறதுக்கு வாழ்த்துக்கள். நன்றி.